ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச வெலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தெட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல இப்ப இப்படி பேசுவோம் நாங்க பாஜகவின் வீட்டில தன்னுடைய பிறந்த நாள் செய்தியில என்னுடைய பிறந்த நாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலை இல்லை அறி அதாவது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்கள் எல்லாம் இந்த இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்கே அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரு உங்களை கீழானவ யாரு யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லையா அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய தான் இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றது எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி இருக்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு முகமது இருக்கு அப்படி கூட சொல்ல துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தளாட்ட கருந்தாளிகள்னு பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுகிறது இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது எப்படி தமிழர்கள் இல்லாத இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பிங்க வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கால்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புர வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல புரட்டு போய் வச்சு தெரியலனே உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்கள முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவர் ஒரு முட்டால் அப்படின்னா நீங்க யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போற அவன் உலக பொதுமைக்கானத்தை தாண்டவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்கள் அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக பொதுமைக்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமத்தி எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த சனியன்ல தானே என்ன பேசுனீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார என்கிட்ட கேட்டு எல்லாம் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து தரேன் ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டுருக்குறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் அரசுடையுமே ஆக்கிட்டு சரியான ஆண் மக்கள் ஆதாரங்க ஆதாரம்ங்க தான் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழித்து முன்னாடி வந்த என் தாத்தன் என் பாட்டினெல்லாம் நசுக்கி தள்ளிட்டிங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர் முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பெய்கக்கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன தூள்கன் பார்ப்பன தூள் எதிரி தூள்கனி எதிரி என்னைய போய் நீ ஆர் எஸ் பிஜேபி சொல்லி கொடுத்துருங்க இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு நாட்டவர் பேசிருக்காரா இல்லையா எழுதியிருக்காரு வேற நாட்டவர்னு எழுதியிருக்காரு இதேதான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் அதே தான் நீங்க சொல்றீங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் குரல் நாங்கள் என் இன மக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவ யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிருத்தவ யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன் அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன நினைக்க உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறுக்க முடியுமா அப்ப அந்த மொழியை நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

சரி தேசியமான நீங்கதானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சிங்க போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க தமிழ் தேசிய அரசியல் எதிரி தமிழ் தேசியும் ஆபத்துன்னா ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனமிருக்கு திராவிடர்னா நாடு திராவிடம் திராவிடர்னு பேசிக்கிட்டு இருக்கு யாரு யார் திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கு நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியம் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவாள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் பதில் சொல்ல பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன வச்சுருங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியார எடுத்துக்கிட்டியா வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க அது <laughs> ஒன்பது <laughs> திராவிட திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடுங்கிற ஆமா குருடன் அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடெங்க தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனாதான் இருந்தேன் சந்திச்ச பிறகு தான் தமிழண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இது இந்த அரசியல கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் எங்க பாட்டன் வாவு சிதம்பரனார் அவன் எல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்ப நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வழக்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிக்கிறதுக்கு பல ஆயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பிலிருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழுத்து சிறை வெட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை விற்று பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபார்சு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க நீங்க சிபார்சு செய்ய முடியுமா அப்படின்னு அவள பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க இத படிக்கும்போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணும் இல்ல எனக்கே சிவாஜி கடிதம் எழுதணும் தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கேன் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன பாட்டன் வாகூசியை விட இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சொத்தை அழிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நீங்க நீங்கள் அவன் எல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுனவன் போராளிகள் நீங்க வாரிசு நீங்க எப்படி நீங்க ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை

நான் நீ திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் நான் எதிர்க்கிறேன் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலயும் இல்லம் தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிக்கிறது நீங்களா நானா எதிர்த்த அன்னையிலிருந்து போராடி இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிறேன் மரண சாசனம்னு வேற அறிஞர்கள் எதிர்க்க அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்பறேன் நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது பார நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கா அதிகாரம் வச்சிருக்க எடுத்து சண்டை போட்டி நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க திசை திருப்பீங்கன்னா நீங்க ஆளுநரை எதிர்த்து போராடுறது அந்த சன்சன் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கான பிரச்சனையை திசை திருப்பதா நாங்க சொன்னா ஏற்கிறது இல்லை இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள் பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்ன சான்று கட்டி நிற்கிற நீங்கள் உங்க குரல் என்ன உங்க குரல் என்ன நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கைகளை ஏற்கலினால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது பொலம்பிக்கிட்டு இருக்கது நானா நீங்களா சும்மா அங்க இசை நீர் அந்த பரப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு ஒவ்வொரு மடை மாத்திக்கிட்டே இருக்கிறது சார் கூட்டணி வச்சு ஆட்சியாரத்தை அனுவிச்சவன் எவ்வளவு வாங்கிட்டு நின்னான்